அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் இப்போ உடப்பு தமிழ் மகா வித்தியாலயத்துக்கு வந்திருக்கேன். நடந்த முடிந்த புலமை பரீட்சையில் இங்கே இரண்டு மாணவர்கள் சித்தி பெற்றிருக்காங்க. அந்த சித்தியை பற்றியான விளக்கங்களையும் தெளிவூட்டல்களையும் ஆசிரியர்கள் வழி நடத்திய வழிமுறைகளையும் கேட்குறதுக்காக நான் அதிபரை சந்திக்க வந்திருக்கேன். இப்போ அதிபர் காரியாலயத்துக்குள் நான் சென்றுட்டுருக்கேன்.
சரி, வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புலமை பரிசில் பரீட்சை பெறுபவர்கள் இன்று அதிகாலையில் வெளியாகி இருக்கின்றது. அந்த பரீட்சையிலே உடப்பு தமிழ் மகா வித்தியாலய மாணவர்கள் முப்பத்தி மூன்று பேர் பரீட்சைக்கு தோற்றியிருந்தார்கள். இந்த முப்பத்தி மூன்று மாணவர்களில் இருந்து இருபத்தி ஆறு பிள்ளைகள் சித்தி அடைந்திருக்கின்றார்கள். அதாவது அரச வெட்டு புள்ளிக்கு மேல் எங்களுக்கு இரண்டு பிள்ளைகளும், பிள்ளைகளுடைய இந்த வயது மட்டத்துக்கு ஏற்றதான எழுபது புள்ளி என்ற சித்தி வீதத்துக்கு மேல் எங்களுக்கு இருபத்தி ஆறு பிள்ளைகளும் சித்தி அடைந்திருக்கின்றார்கள். அந்த சித்தி வீதமானது எங்களுடைய பாடசாலை எழுபத்தி ஒன்பது சதவீதம் என்ற நிலையிலே இருக்கின்றது. உண்மையில் இந்த பரீட்சைக்காக பிள்ளைகளை ஆயத்தப்படுத்திய விதத்திலே எங்களுடைய ஆரம்ப பிரிவினுடைய சகல ஆசிரியர்களும், குறிப்பாக தரம் நான்கு ஐந்திலே வகுப்பாசிரியர்களாக இருந்த நம்முடைய அருள் டீச்சர் மற்றும் தவச்செல்வி ஆசிரியர் அவர்களோடு பகுதி தலைவராக இருந்த திரு வி சிவகுமார் ஆசிரியர் அவர்களையும் அர்ப்பணிப்பும், இதே போல மேலதிக வகுப்புகளை மேற்கொண்ட ஆசிரியர்கள் மற்றும் செயலமர்வுகளை ஒழுங்குபடுத்தி தந்த பிரமுகர்கள், அதற்கு உதவி செய்த நிறுவனங்கள், அத்தோடு பெற்றோர், குறிப்பாக பெற்றோருடைய பங்களிப்பு. இந்த சிறுவர்களுடைய கல்வியை பொறுத்தவரையில் பெற்றோருடைய ஒத்துழைப்பு இல்லாமல் எதனையும் செய்ய முடியாது. அந்த பெற்றோருடைய ஒத்துழைப்பும் இருந்தால்தான் இந்த பிள்ளைகளை பிள்ளைகளுடைய கல்வியிலே ஆசிரியர்கள் பாடசாலை மேற்கொள்கின்ற முயற்சிக்கு ஏற்றதாக பெற்றோரும் தங்களுடைய பங்களிப்பை வழங்குகின்ற போது பிள்ளைகளை உயர்ந்த நிலையை கொண்டு வரலாம். எனவே இவர்களோடு சேர்த்து எங்களுடைய வித்தியாலயத்தினுடைய பழைய மாணவர் சங்கத்தினுடைய பங்களிப்பும் சேர்ந்ததாக இந்த பிள்ளைகளுடைய இந்த சித்தி வீதத்தை பெறக்கூடியதாக இருந்தது.
ரொம்ப நன்றி சார்.